නල්ලමා
ஜனாதிபதி அனுர யாழில் பேசியதை நையாண்டி செய்த சிங்கள எம்பி.
නල්ලමා නල්ලමා කියලා අහන නල්ලමා අර්සි ඉල්ල මාව් ඉල්ල උප්පු ඉල්ල නල්ලමා නල්ලමා මගුල තමයි නල්ලමා.
எல்லாம் நல்லமா என கேட்க எப்படி மனசு வந்தது? இணையதளத்தில் வைரலாகும் காணொளி. ஏழையின் ஆட்டோவில் கிளீன் ஸ்ரீலங்காவுக்கு வந்த போலீசார் நடுவீதியில் சோதனைகளை பீத்து எறிந்த சாரதி. தமிழர் பகுதியொன்றில் நடந்து வைரலாகும் சம்பவம். ஜாழிலிருந்து முல்லைத்தீவு சென்ற பேருந்தை வீதியில் மறித்த வாழ்வெட்டு குழு. சாரதியின் மீது சரமாரி வெட்டுக்கள், தெறித்து ஓடிய மக்கள். நேற்று இரவு சம்பவம். மகிந்தவின் மகனுக்கு கொழும்பில் உயிர் அச்சுறுத்தல், அவசரமாக கோரப்படும் துப்பாக்கி. அனுர அரசு எடுக்கவுள்ள முடிவு. துபாய் வரை சென்று மூன்று சிங்கள குண்டர்களை தூக்கியது சிஐடி. பரபரப்பாக விமான நிலையத்துக்கு அழைத்து வரப்பட்ட பரபரப்பு காட்சிகள். ஜாலில் போதைப் பொருளுக்காக சித்தியின் வீட்டில் கைவரிசை, விசாரணையில் சிக்கிய இளைஞன். யாழில் இப்படியும் சம்பவமா? யாழ் பல்கலையில் கருப்பு கொடி ஏற்றியது விடுதலை புலிகளா? தென்னிலங்கையில் பரபரப்பாக பேசப்பட்ட விவகாரம். நள்ளிரவில் கிராமத்துக்குள் புகுந்த காட்டு யானைகள், தெய்வாதீனமாக உயிர் பிழைத்த தாயும் மகளும். பரபரப்பாகும் சம்பவம் தமிழர் பகுதியில் பதிவு. archuna எம்பி மீண்டும் கைதாகலாம், பாராளுமன்ற பணத்தை கையாடல் செய்த விவகாரம். சபையில் கடுப்பான ஜீவன் தொண்டமான், மலையகத்துக்கு எவ்வளவு செய்தேன் தெரியுமா? உக்ரைனின் மரண அடி, ரஷ்ய படையில் இணைந்த ஐம்பத்தொன்பது இலங்கையர்களும் மரணம். தமிழ் எம்பி கேட்ட கேள்வியால் வெளிவந்த மர்மங்கள். கொழும்பிலிருந்து சென்ற ரயிலை இடைநடுவில் விட்டுச் சென்ற ஓட்டுநர், கடும் சிரமத்தில் பயணிகள், ஓட்டுநருக்கு வழங்கப்பட்ட தண்டனை. அனுரவின் கட்சிக்குள் வெடித்த குழப்பம், பதவி விலகும் நிலையில் பலர், கொழும்பு அரசியலுக்குள் புகையும் பகை. பொருளாதார அடித்தளத்திற்காக ஏற்றுமதியாளர்களுக்கு ஜனாதிபதி அழைப்பு. archuna வானத்தில் இருந்து குதிக்கவில்லை, மறைமுகமாக சாடிய எம்பி. தமிழர் பகுதியில் சீரற்ற முறையில் சீர் செய்யப்படும் பிரதான வீதி, மக்கள் கடும் விசனம், பூசி மெழுகப்படும் கேவலச் செயல். பாராளுமன்றத்தில் அமைச்சர் சமந்த வித்யாரத்னவுடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்ட எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க பொது விவாதத்துக்கு வருமாறு அமைச்சர் சமந்த வித்யாரத்னவை சவால் விடுத்துள்ளார். ஜனாதிபதி சமீபத்தில் காங்கேசன்துறைக்கு விஜயம் செய்ததாகவும் அங்கு மக்களின் தமிழில் நல்லமா என்று கேட்டு அவர்களின் நலன்களை பற்றி விசாரித்ததாகவும் அமைச்சர் கூறினார். அரிசி இல்லை, உப்பு இல்லை என்று முன்னாள் அமைச்சர் சாமர சம்பத் தசாநாயக்க கூறினார். அரசாங்கம் அரிசி, உப்பு போன்ற அடிப்படை தேவைகளை வழங்க தவறிய போது வடக்கு மக்களிடமெல்லாம் நன்றாக இருக்கிறதா என்று ஜனாதிபதி எப்படி கேட்க முடியும் என அவர் இதன்போது கேள்வி எழுப்பினார். இந்த அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் எவ்வளவு அதிகமாக பேசுகிறார்களோ அவ்வளவு அதிகமாக வாக்குகளை இழக்க நேரிடும் என தசாநாயக்க கூறினார். ஒருவர் மக்களிடம் தேங்காய் சம்பல் அல்லது பால் சொதி உண்ண வேண்டாம் என்று கூறினார். அப்படியென்றால் அவர்கள் வேறு எதை உண்பார்கள் என்றும் அவர் இதன்போது கேள்வி எழுப்பியிருந்தார். vavuniya வில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் முச்சக்கர வண்டி சாரதிக்கு தண்டப்பணம் விதிக்கப்பட்டதால் அதிருப்தியடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதி தன்னுடைய வாகனத்தின் மேலதிக பாகங்களை தனது காலால் உதைத்து உடைத்து எறிந்த சம்பவம் ஒன்று vavuniya வில் கடந்த வெள்ளிக்கிழமை பதிவாகியுள்ளது. இலங்கை அரசாங்கத்தால் அமுல்படுத்தப்பட்டுள்ள கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் ஒரு அங்கமாக முச்சக்கர வண்டி, பேருந்து உள்ளிட்ட வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள மேலதிக பாகங்களை அப்புறப்படுத்துமாறு போலீசார் தெரிவித்ததோடு அவற்றினை அகற்ற கால அவகாசம் வழங்கியிருந்தனர். அந்த வகையில் vavuniya வைரவ புளியங்குளம் பகுதியில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை vavuniya போக்குவரத்து போலீசார் மேற்கொண்டிருந்தனர். இதன்போது அந்த பகுதியினூடாக பயணித்த முச்சக்கர வண்டியொன்றை வழிமறித்த போலீசார் முச்சக்கர வண்டியில் பொருத்தப்பட்ட மேலதிக உதிரி பாகங்களை அகற்றுமாறு தெரிவித்ததோடு தண்ட குற்றப்பத்திரத்தையும் வழங்கியிருந்தனர். இதனால் அதிருப்தியடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதி போலீசாரின் முன்னிலையில் குறித்த உதிரி பாகங்களை காலால் அடித்து உடைத்ததோடு ஏனைய பாகங்களை கலற்றி வீசிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சாரதியின் செயற்பாட்டை வேடிக்கை பார்த்த போலீசார் அமைதியாக அங்கிருந்து சென்றனர். யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணித்த பேருந்தின் சாரதி மீது அடையாளம் தெரியாத நபர்கள் சரமாரியாக கூரிய ஆயுதத்தால் தாக்கியுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று இரவு எட்டு ஐம்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது அரச பேருந்தின் சாரதியை தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதன்போது காயமுற்ற பேருந்தின் சாரதி கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். பேருந்தில் பயணித்த பயணிகள் நடுவீதியில் நீண்ட நேரமாய் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இச்சம்பவம் தொடர்பாக புதுக்குடியிருப்பு போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித்த ராஜபக்ஷ தன்னுடைய பாதுகாப்புக்காக துப்பாக்கியை வழங்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாதுகாப்புக்காக ஏழு துப்பாக்கிகளை மீளப் பெற்றுக் கொண்டதாக அரசாங்கம் தெரிவித்துள்ள பின்னணியில் அவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். யோசிதவிடம் ஏழு துப்பாக்கிகள் உள்ளதென முதலில் செய்தி வெளியாகும் போது அவர் வெளிநாட்டில் இருந்தார். இந்த செய்தி வெளியாகியவுடன் இலங்கை வந்த யோசித அனைத்து துப்பாக்கிகளையும் அரசாங்கத்திடம் ஒப்படைத்தார். ஏழு துப்பாக்கிகள் இருப்பதாக கூறப்பட்டாலும் ஏழில் ஐந்து துப்பாக்கிகள் ஏற்கனவே ஒப்படைக்கப்பட்டுள்ளதோடு எஞ்சிய இரண்டு துப்பாக்கிகளையும் அரசிடம் கையளித்துள்ளார். இந்நிலையில் தன்னுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் உள்ளதாகவும் தனக்கு ஒரு துப்பாக்கி வழங்க வேண்டும் எனவும் யோசித ராஜபக்ஷ பாதுகாப்பு அமைச்சிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கை பெலியத்தையில் ஐந்து பேரின் கொலைக்கு உடந்தையாக இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் போலீஸ் உதவி ஆய்வாளர் உட்பட இன்டர்போல் ரெட் நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்ட மூன்று பிரபல குற்றவாளிகள் காலை துபாயிலிருந்து இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டனர். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பெலியத்தையில் ஐந்து பேரின் கொலைக்காக தேடப்பட்ட ரன்முனி மகேஷ் கேமந்த சில்வா, அக்குரேசையில் கொலைகளில் குற்றம் சாட்டப்பட்ட ரோட்டும்பா உபாலி மற்றும் கொலனாவ சந்தன என்றழைக்கப்படும் பிரதீப் சந்தருவன் ஆகியோர் நாடு கடத்தப்பட்ட குற்றவாளிகளில் அடங்குவதாக இலங்கை போலீசார் தெரிவிக்கின்றனர். துபாயில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் குழுவினர் இலங்கைக்கு அழைத்து வந்தனர். இலங்கை போலீசாரின் அறிவிப்பை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக இன்டர்போல் ரெட் நோட்டீஸ் பிறப்பித்துள்ளது. சந்தேக நபர்கள் மற்றும் அவர்கள் சம்பந்தமாக சந்தேகிக்கப்படும் குற்றங்கள் குறித்து பின்வரும் விவரங்களை இலங்கை போலீசார் வெளியிட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருளை வாங்க சித்தியின் நகைகளை களவாடிய குற்றச்சாட்டில் இருபத்தொரு வயது இளைஞனையும் திருட்டு குழந்தையாக செயற்பட்ட குற்றச்சாட்டில் மூன்று இளைஞர்களையும் போலீசார் கைது செய்துள்ளனர். திருநெல்வேலி பகுதியில் உள்ள வீடொன்றில் கடந்த மூன்றாம் தேதி பத்தொன்பது அரை பவுன் நகைகள் களவாடப்பட்டுள்ளதாக கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. முறைப்பாட்டின் அடிப்படையில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வந்தனர். விசாரணையின் அடிப்படையில் முறைப்பாட்டாளரின் வீட்டில் வசித்து வந்த முறைப்பாட்டாளரின் அக்காவின் மகனை திருட்டில் ஈடுபட்ட சந்தேகத்தில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையின் சுதந்திர தினத்தன்று தேசிய கொடியை இறக்கி கருப்பு கொடியை ஏற்றிய யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்தார். சுதந்திர தினத்தன்று தேசிய கொடியை இறக்கி கருப்பு கொடியை ஏற்றியமை தேசிய கொடியை அவமதித்த செயலாகும். அதை செய்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்துடன் அதற்கு அனுமதித்த பல்கலைக்கழக துணைவேந்தர், பேராசிரியர்கள் பதில் சொல்ல வேண்டும். அவர்களிடம் விளக்கம் கோர வேண்டும். நாட்டின் தேசிய கொடியை ஏற்க மறுப்பவர்கள் தேச துரோகிகளை, அவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்தார். தற்பொழுது செய்கை செய்யப்பட்டுள்ள பெரும்போக வேளாண்மை செய்கை மட்டக்களப்பு மாவட்டத்தில் அறுவடை செய்யப்பட்டு வரப்படுகிறது. அண்மையில் ஏற்பட்ட மழை வெள்ளத்தில் அழிந்து போய் மீதமாக உள்ள தமது வாழ்வாதாரம் தொழிலான வேளாண்மை செய்கையில் எஞ்சியுள்ளதை அறுவடை செய்ய முன்னமே காட்டு யானைகள் துவம்சம் செய்து வருவதாக அப்பகுதி விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர். அதற்காக வேண்டி இரவு முழுவதும் நடுநிசையிலிருந்து காட்டு யானைகளிடமிருந்து தமது நெற்பயிரை பாதுகாக்க வேண்டிய நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட மண்டூர் பகுதி விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். தமது வயல் பகுதியை அண்மித்துள்ள சிறிய சிறிய பற்றைக்காடுகளிலும் வாய்க்கால் ஓரங்களிலும் இவ்வாறு காட்டு யானைகள் தங்கி நின்று இரவு வேளைகளில் வயல் நிலங்களுக்குள் உட்புகுந்து விளைந்த வயல் நிலங்களை துவம்சம் செய்து வருவதால் தமது இந்த வருடத்தின் வாழ்வாதார தொழில் இன்னும் பாரிய நட்டத்தை ஏற்படுத்தியுள்ளதாக நெற்பயிரையும் இரவு வேளைகளில் யானைகளின் அழிவில் இருந்து பாதுகாக்க காவல் காக்கும் அப்பகுதி விவசாயிகள் தெரிவித்து வருகின்றனர். ஏற்கனவே வெள்ளத்தில் அள்ளுண்டு போனதில் எஞ்சியுள்ள நெற்பயிரை இரவு பகலாக கண்விழித்திருந்து அறுவடை செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் அப்பகுதி விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். பாராளுமன்ற பணத்தை கையாடல் செய்த விவகாரம் தொடர்பில் archuna எம்பியிடம் விளக்கம் கோரப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பாக தான் எந்த ஒரு விளக்கத்தையும் தரப்போவது இல்லை, எதையும் தான் நிரூபித்து நியாயப்படுத்த வேண்டியது இல்லை என அவர் விளக்கம் கொடுத்துள்ளார். இந்நிலையில் அவரை கைது செய்து விசாரணை நடத்த வேண்டும் என பாராளுமன்ற திரைசேரி நிர்வாகி ஒருவர் கருத்து வெளியிட்டுள்ள நிலையில் அவரை போலீசார் மீண்டும் கைது செய்து விசாரணை நடத்தக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஏற்கனவே archuna எம்பி பயணித்த கார் வேகமாக சென்றதென்றும் போலீசார் மறைக்க அவர்களோடு தர்க்கத்தில் ஈடுபட்டு அது தொடர்பாகவும் போலீஸ் விசாரணையில் சிக்கியுள்ளார் archuna. தற்போது இந்த விசாரணை வேறு இடம்பெற உள்ளது. இந்த நிலையில் இவர் எப்படி தமிழர்களின் பிரச்சனை பற்றி பேசப் போகிறார்? இவர் சொந்த பிரச்சனை பற்றி பேசவே இவருக்கு நேரம் போதாமை போல இருக்கிறது என சமூக வலைத்தளங்களில் வைரல் பதிவுகளும் வெளியாகியுள்ளன. தொண்டமான் இவ்வளவு காலமாக அரசியலில் இருந்தார், என்ன செய்தார் என்றெல்லாம் கூறுகிறார்கள். நாங்கள் இவ்வளவு காலம் இருந்தமையால் தான் இந்த நாட்டில் தோட்ட மக்கள் வாழ்கிறார்கள் என ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். அத்துடன் தொண்டமான் எனும் நாமத்தை எவ்வளவு விமர்சித்து அரசியல் செய்ய முடியுமோ அதை செய்யுங்கள், அவ்வாறு செய்து எம் மக்களுக்கு மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்றால் அதை கொண்டு வாருங்கள் என கூறிய அவர், நாங்கள் அரசியல் மேடையில் தேவையான ஒத்துழைப்பை வழங்குகிறோம் என்றும் கூறியுள்ளார். உக்ரைன் போரில் ரஷ்ய ராணுவத்தில் பணியாற்றிய ஐம்பத்தொன்பது இளைஞர்கள் கொல்லப்பட்டதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் ரஷ்யாவில் உள்ள இலங்கை தூதரகத்தின் அறிக்கைகளை மேற்கோள் காட்டி நேற்று பாராளுமன்ற அமர்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போதே அவர் இதனை உறுதிப்படுத்தினார். மேலும் வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சின் அறிக்கையின்படி ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு இலங்கை நாட்டினர் உக்ரைனில் ரஷ்ய ராணுவ சேவையில் போருக்காக ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டதாகவும் அவர்கள் கட்டாயப்படுத்தி ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டதற்கான எந்த ஆதாரமும் இல்லை என்றும் அமைச்சர் தெரிவித்தார். மருதானையிலிருந்து பெலியத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த ரயில் எண் ஐம்பதின் ஓட்டுநர் திடீரென்று இடைநடுவே தப்பியோடியதால் ஐநூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் சிரமத்துக்குள்ளாகியுள்ளனர். நேற்று முன்தினம் மதியம் கொக்கல ரயில் நிலையத்தில் ரயிலை நிறுத்திவிட்டு ஓட்டுநர் இவ்வாறு சென்றுள்ளார். ரயில் கொக்கல ரயில் நிலையத்தை அடைந்ததும் ஓட்டுநர் தனக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாக தலைமை ஓட்டுநர் அதிகாரிக்கு தெரிவித்து கொக்கல ரயில் நிலையத்தில் ரயிலை நிறுத்திவிட்டு சென்றார். அதன்பின் அவரை பற்றி எந்த தகவலும் கிடைக்கவில்லை. சில மணி நேரம் கழித்து வந்த கொக்கல நிலைய அதிகாரி ரயிலில் இருந்த பயணிகளை அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுத்தார். இந்நிலையில் சம்பந்தப்பட்ட ரயில் ஓட்டுநர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அவர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இது தொடர்பாக சிறப்பு விசாரணை ஆரம்பிக்கப்படும் என்றும் ரயில்வே துணை பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார். இலங்கை அரசியல் சாம்ராஜ்யத்தில் உச்சத்தில் இருந்த குடும்ப அரசியலை மக்களின் ஒற்றுமையுடன் அழித்து ஆட்சி அமைத்த வரலாற்று சாதனையை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் படைத்துள்ளது. கடந்த கால அரசியலின் மீதான மக்களின் பொறுப்பை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி ஆட்சி அமைத்த கட்சி என்று கூறினாலும் தவறில்லை. இந்த வெற்றி உள்நாட்டு அரசியலையும் தாண்டி சர்வதேச அரசியலில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறான பின்னணியில் இங்கு மக்களின் எதிர்பார்ப்பு என்பது அளவு கடந்ததாகவே காணப்பட்டது. காரணம், கடந்த கால ஊழல் மோசடிகளை வெளிக்கொண்டு வருவதற்காகவும் மற்றும் மக்களை பொருளாதார நெருக்கடியிலிருந்து வெளிக்கொண்டு வருவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கிய வாக்குறுதிகள் மீதான மக்களின் நம்பிக்கை உச்சம் பெற்றிருந்தது. ஆனால் மக்கள் பிரச்சினை மீதான ஈடுபாட்டை தாண்டி கட்சிக்குள்ளான சிக்கல்கள் என்பது தற்போது தலைதூக்க ஆரம்பித்துள்ளது. அண்மையிலும் அரசியல்வாதிகளின் கல்வி தகமை குறித்து பாரிய சர்ச்சை எழுந்தபோது தற்போது தேசிய மக்கள் சக்திக்குள் காணப்படும் பிரச்சனைகளால் கணிசமான ஆளும் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி விலக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் அப்புகாமி தெரிவித்தார்.
அமைச்சர்களின் அழுத்தங்களால் ஓரிரு மாதங்களுக்குள் ஆறு நிறுவன தலைவர்கள் பதவி விலகியுள்ள நிலையில் தற்போதுள்ள நூற்றி ஐம்பத்தொன்பது ஆளும் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கணிசமானோர் இந்த ஆண்டுக்குள் நிச்சயம் பதவி விலகுவார்கள் என்று அவர் அறிவித்துள்ளார். குறித்த விடயம் அரசியல் வட்டாரத்தில் பாரிய பேசுபொருளாய் மாறியுள்ளதோடு வாக்களித்த மக்கள் மத்தியில் கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. வலுவான பொருளாதார அடித்தளத்திலிருந்து மீண்டும் எழுச்சி பெற ஏற்றுமதியாளர்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். மிகவும் வலுவான நிலையிலிருந்து சந்தையை கைப்பற்றும் சவாலை நாம் எதிர்கொள்வதால் வேறொரு தரப்பிலிருந்து ஆதரவை பெற வேண்டியிருந்தது என்பதை நினைவுபடுத்திய போது தற்போதுள்ள பொருளாதார ஸ்திரத்தன்மையில் கைத்தொழில் அமைக்கப்பட்டுள்ள அடித்தளத்திலிருந்து மீண்டும் எழுச்சி பெற தன்னுடைய அரசாங்கம் ஆதரவு வழங்க தயாராக உள்ளதாக அவர் தெரிவித்தார். இருபத்தாறாவது ஜனாதிபதி ஏற்றுமதி விருது வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். இலங்கை ஏற்றுமதி ஊக்குவிப்பு சபையால் ஏற்பாடு செய்யப்பட்ட இருபத்தாறாவது ஜனாதிபதி ஏற்றுமதி விருது வழங்கும் விழா பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று நடைபெற்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் archuna வானத்திலிருந்து குதிக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்தார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், நாடாளுமன்ற உறுப்பினர் archuna கூரையை உடைத்துக் கொண்டு நாடாளுமன்றத்தில் குதிக்கவில்லை. அவரை தெரிவு செய்த மக்களை மனதில் நிறுத்தி அவர் செயற்பட வேண்டும். அவர் மட்டுமல்ல, எந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரும் நாட்டில் ஒப்பீட்டளவில் இருக்கக்கூடிய இன ஒற்றுமையை சீர்குலைக்கும் விதமாக கருத்து வெளியிடக்கூடாது என்றும் தெரிவித்தார். mannar மாவட்டத்தின் பிரதான வீதியானது வீதி அபிவிருத்தி அதிகார சபையால் சீரற்ற முறையில் சீர் செய்யப்படுவதாக மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். mannar வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான சவுத் பார் தொடருந்து நிலைய வீதி பல வருடங்களாக ஒழுங்கான பராமரிப்பின்றி சேதமடைந்து காணப்பட்டு வருகின்றமை தொடர்பில் மக்கள் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருகின்றனர். முன்னதாக குறித்த வீதியை புனரமைப்பு செய்வதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட போதிலும் பல்வேறு காரணங்களால் வீதியானது அபிவிருத்தி பணிகள் இடம்பெறாத நிலையில் ஒதுக்கப்பட்ட நிதியும் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டது. இந்நிலையில் தொடர்ந்து பயணங்களுக்காக செல்லும் போது பொதுமக்கள் உட்பட சாந்திபுரம், சவுத் பார் உள்ளிட்ட பல கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இந்த வீதியை ஒழுங்கான முறையில் பயன்படுத்த முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் அந்த வீதியினூடாக அபிவிருத்தி அதிகார சபையால் செய்யப்படும் சீராக்கம் பணிகள் ஒழுங்கான முறையில் மேற்கொள்ளப்படுவதில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலுமாக சீரற்ற முறையில் இடம்பெறுவதாகவும் அவை குறுகிய கால பகுதியில் சேதமடைவதாகவும் சாந்திபுரம் கிராமிய மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இவ்வாறானதொரு நிலையில் பயன்படுத்த முடியாத வீதியை சீராக்கல் என்ற பெயரில் வீதி அபிவிருத்தி அதிகார சபை அரச பணத்தை வீணாக்குவதை விடுத்து வீதியினை முழுமையாக புனரமைத்து தருமாறு அந்த பகுதியினைச் சேர்ந்த கிராம மக்கள் கோரிக்கை முன்வைத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
නල්ලමා
ஜனாதிபதி அனுர யாழில் பேசியதை நையாண்டி செய்த சிங்கள எம்பி.
නල්ලමා නල්ලමා කියලා අහන නල්ලමා අර්සි ඉල්ල මාව් ඉල්ල උප්පු ඉල්ල නල්ලමා නල්ලමා මගුල තමයි නල්ලමා.
எல்லாம் நல்லமா என கேட்க எப்படி மனசு வந்தது? இணையதளத்தில் வைரலாகும் காணொளி.
ஏழையின் ஆட்டோவில் கிளீன் ஸ்ரீலங்காவுக்கு வந்த போலீசார், நடுவீதியில் சோதனைகளை பீத்து எறிந்த சாரதி, தமிழர் பகுதியொன்றில் நடந்து வைரலாகும் சம்பவம். ஜாழிலிருந்து முல்லைத்தீவு சென்ற பேருந்தை வீதியில் மறித்த வாழ்வெட்டு குழு, சாரதியின் மீது சரமாரி வெட்டுக்கள், தெறித்து ஓடிய மக்கள், நேற்று இரவு சம்பவம். மஹிந்தவின் மகனுக்கு கொழும்பில் உயிர் அச்சுறுத்தல், அவசரமாக கோரப்படும் துப்பாக்கி, அனுர அரசு எடுக்கவுள்ள முடிவு. துபாய் வரை சென்று மூன்று சிங்கள குண்டர்களை தூக்கியது சிஐடி, பரபரப்பாக விமான நிலையத்துக்கு அழைத்து வரப்பட்ட பரபரப்பு காட்சிகள். ஜாலில் போதைப் பொருளுக்காக சித்தியின் வீட்டில் கைவரிசை, விசாரணையில் சிக்கிய இளைஞன், யாழில் இப்படியும் சம்பவமா? யாழ் பல்கலையில் கருப்பு கொடி ஏற்றியது விடுதலை புலிகளா? தென்னிலங்கையில் பரபரப்பாக பேசப்பட்ட விவகாரம். நள்ளிரவில் கிராமத்துக்குள் புகுந்த காட்டு யானைகள், தெய்வாதீனமாக உயிர் பிழைத்த தாயும் மகளும், பரபரப்பாகும் சம்பவம் தமிழர் பகுதியில் பதிவு. archuna எம்பி மீண்டும் கைதாகலாம், பாராளுமன்ற பணத்தை கையாடல் செய்த விவகாரம். சபையில் கடுப்பான ஜீவன் தொண்டமான், மலையகத்துக்கு எவ்வளவு செய்தேன் தெரியுமா? உக்ரைனின் மரண அடி, ரஷ்ய படையில் இணைந்த ஐம்பத்தொன்பது இலங்கையர்களும் மரணம், tamil எம்பி கேட்ட கேள்வியால் வெளிவந்த மர்மங்கள். கொழும்பிலிருந்து சென்ற ரயிலை இடைநடுவில் விட்டுச் சென்ற ஓட்டுநர், கடும் சிரமத்தில் பயணிகள், ஓட்டுநருக்கு வழங்கப்பட்ட தண்டனை. அனுரவின் கட்சிக்குள் வெடித்த குழப்பம், பதவி விலகும் நிலையில் பலர், கொழும்பு அரசியலுக்குள் புகையும் பகை. பொருளாதார அடித்தளத்திற்காக ஏற்றுமதியாளர்களுக்கு ஜனாதிபதி அழைப்பு. archuna வானத்தில் இருந்து குதிக்கவில்லை, மறைமுகமாக சாடிய எம்பி. தமிழர் பகுதியில் சீரற்ற முறையில் சீர் செய்யப்படும் பிரதான வீதி, மக்கள் கடும் விசனம், பூசி மெழுகப்படும் கேவலச் செயல்.